வணக்கம் நண்பர்கள் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காரண்யா ஏழுநூற்றி பன்னெண்டு ராகும் கிஸ்னஸை பார்த்துடலாம் இப்போ தான் அந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலே மொபைல் வந்து விழுந்துடும் ஓகேங்களா இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்காது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்டிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டரெட்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்த்தோம் வேணா ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பர் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏன் போல் அஞ்சு வந்து நாற்பத்தி மூணு நாள் வந்து இருபத்தஞ்சு நாள் மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு பி போல் ஏழு வந்து அறுபது நாள் அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போலில் ஒரு ஏழாம் நம்பர் நாளைக்கு ஓப்பன் ஆனால் ஆகலாம் சி எட்டு வந்து இருபது நாள் ஒன்பது வந்து இருபத்தி இருபது நாள் ஆகுது ஸோ சி ஒரு எட்டுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் சைபர் ஏழு சைபர் ஆறு சைபர் நாலு நாற்பது எழுபது எழுபத்தாறு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு அறுபது அறுபத்தி ஏழு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ மை டார்கெட்டில் சைபர் ஆறு அறுபது சைபர் நாலு நாற்பது எழுபத்தாறு அறுபத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த வந்து டார்கெட்டில் உங்களோட கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி இல்லைனா ஒரு ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஆல் போர்ட்டில் எப்படி எடுத்தாலும் சைபர் ஏழு இப்படி தான் நமக்கு எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது அதிகப்படியான கணக்குகளையும் இந்த நம்பர்ஸ் தான் பார்த்துக்குது ஸோ ஏழு சைபர் நாளைக்கு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல்போர்டில் ஏழு சைபர் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் உங்களோட கணிப்புலையும் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்குங்க என் கெஸிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே ஓகே फ्रेंड्स இன்னைக்கு انا BC பெஸ்ட் போர்டுல BNC ல இன்னைக்கு நம்ம எடுத்துக்க கூடிய எண்களை பார்த்தறோம் இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு 6 நம்பரும் 4 ஆ நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குற மாதிரி எனக்கு தோணுது சோ BC ல எல்லா இடத்துலயும் நமக்கு 6 4 தான் மேட்ச் ஆகுது சோ உங்க கணக்குல வருது அப்படிங்கறத பாருங்க உங்களுக்கு ஏ போர்டுல மேட்ச் ஆச்சுனா தாராளமா ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு BC ல குடுக்குற போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்க நம்பிக்கையில தான் BC ல 6 4 நான் எடுத்துக்கறேன் உங்க கணக்குல வருது செக் பண்ணி பார்த்து லிமிட்டா எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்கா மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பா கிடையாது நண்பர்களே ஓகே फ्रेंड्स பார்மா 3 டிஜிட் பார்த்தலாம் இன்னைக்கு انا ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஏழு நானூற்றி ஆறு ஏழுநூத்தி நாலு ஏழுநூத்தி நாற்பது நானூற்றி எழுபது நானூற்றி எழுபத்தாறு ஆறுநூத்தி எழுபத்தி நாலு ஆறுநூத்தி நாற்பத்தி ஏழு நானூற்றி அறுபது நானூற்றி அறுபத்தி ஏழு ஏழுநூத்தி அறுபத்தி நாலு ஏழுநூத்தி நாற்பத்தாறு ஏழுநூத்தி எண்பத்தி நாலு ஏழுநூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோர்க்கு நோட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆடோருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கோம் நீங்களும் போடுங்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட்டுக்கு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ